அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கணம் பகுதி ஆ 16வது பாடத்தில் விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. வந்துட்டு நமக்கு கொஷினில் ஒரு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு நம்ம வினாவை கண்டுபிடிக்க போகிறோம். அது ரொம்ப ஈஸியானது தான். பட் நம்ம ஸ்கூல் புக்கில் சில வினா வகைகளும் விடை வகைகளும் கொடுத்துருக்காங்க. அதையும் ஒரு ஓவர்வியூ பார்த்துட்டோம்னா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் தப்பே பண்ணக்கூடாதுங்க. அதனால தான் ஜஸ்ட்டு ஒன்று ஒரு 2 பேஜ் தான் இருக்கும், அதை ஒரு ரிவிஷன் மாதிரி பார்த்துட்டு போனோம்னாவே தெரிஞ்சிடும். இப்போ வினா வந்துட்டு 6 வகைப்படும். இது கூட கொஷினாக கூட கேட்கலாம். வினா வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கூட நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. வினா 6 வகைப்படும், விடை 8 வகைப்படும். இது ரெண்டுலையும் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருந்துக்கோங்க. அடுத்தது அறிவினா. அறிவினானா நமக்கு அந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரியணும், மற்றவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது தான் அறிவினா. அது இப்போ வந்து மாணவனிடம் இந்த கவிதையின் பொருள் யாது ஏன்னா ஆசிரியை கேட்கறது. டீச்சர் வந்து நம்ம கிட்ட கொஷின் கேட்பாங்களா, அந்த மாதிரி தான். அது வந்து நமக்கு ஆன்சர் தெரியும், பட் அவங்க நம்ம கிட்ட கேட்பாங்க, அவங்களுக்கு தெரியும், நம்ம கிட்ட கேட்பாங்க, தெரியுமான்னு செக் பண்ணுறதுக்கான கேட்க வேண்டிய கேள்வி. அறியா வினா, நமக்கே தெரியாத ஒரு கொஷினை மற்றவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது. இப்போ வந்து டீச்சர்கிட்ட போயிட்டு நம்ம டவுட் கேட்கறது, இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கறது. அடுத்து ஐய வினா, ஐயம் நீக்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது. ஒரு விஷயத்துல நமக்கு பயமா இருக்கும், ஐயமா இருக்கும், அதை வந்துட்டு அதை கிளியர் பண்ணிக்கிறதுக்காக நம்ம கேட்கறது. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா, இவங்க 2 பேர்ல யார் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்ல போய் கேட்கறது. கொழல் வினா, தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினாவுவது. நமக்கு ஒரு பொருள் தேவைப்படும், இதை நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா அப்படின்ட்டு நூலை கரெக்டாக நம்ம போய் கேட்கறோம்ல, அந்த மாதிரி வினா. கொடை வினா, நம்ம வந்துட்டு கொடை என்னன்னு தெரியும், நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கறது. வேணுமா அப்படின்னு கேட்கறது, வேணுமான்னு இல்லாமல் இருக்கிறதா. இப்போ என்கிட்ட பாரதிதாசன் கவிதைகள் 2 படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா, அது மாதிரி கொடுக்கறதுக்காக நம்ம கேட்கறது. ஏவல் வினா, ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதற் பொருட்டு வினாவுவது. ஒருத்தங்கள அந்த ஃபோர்ஸ் பண்றது. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா அந்த அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல். அங்கு செல்கிறாயா போகிறாயா அப்படின்னு சொல்லிட்டு ஏவல் வினா. அடுத்தது அவ்வளோ விடை. விடை வந்துட்டு 8 வகைப்படும். சுட்டு விடைனா சுட்டி கூறும் விடை. கடை தெரு எங்குள்ளது அப்படின்னு சொல்லிட்டுனா அங்கே உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கை காட்டி சொல்றோம்ல, அதனால சுட்டு விடை. மறை விடைனா கடைக்கு போவாயான்னு நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு மறுத்து கூறுறது தான் மறை விடை. நேர் விடைனா போவேன் நேராக சொல்றது, உடன்பட்டு கூறும் விடை. ஏவல் விடைனா இது செய்வாயா என வினையும் போது நீயே செய், நம்மளே ஒருத்தங்க செய்ய சொல்றாங்க, இல்லை நீயே செய்யுன்னு சொல்லிட்டு அவங்களே ஏவி கூறுவது தான் ஏவல் விடை. வினா எதிர் வினாதல், ஏன்னா அவனை செய்ய சொல்லாவதும் ஒரு ஏவல் விடை தான். வினா எதிர் வினாதல், என்னுடன் ஊருக்கு வருவாயா, என்று வினாவிற்கு ஒரு கொஷினுக்கு இன்னொரு கொஷின் கேட்கறது. நம்ம ஒரு கேள்வி கேட்டால் நம்மகிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி வினா எதிர் வினாதல். வராமல் இருப்பேனா. உற்றது உரைத்தல் விடை. வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறுதல். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது, ஏற்கனவே நடந்தது. உற்றது உரைத்தல்னு சொல்லுவாங்க. இதை தான் வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறுறது. விளையாட போகலையான்னு கேட்டதுக்கு கால் வலிக்குது, அவன் வரல அதை சொல்லலை, பட் கால் வலிக்குதுன்னு ஏற்கனவே நடந்த ஒன்று சொல்றான், பட் அதுவும் விடைதான். உருவது கூறல். வினாவிற்கு விடையாக இனிமேல் நேருவதை கூறல். உருவது கூறல்னா கால் வலிக்கும்னு சொல்றது. இதுக்கு மேல இல்லை நான் விளையாட வந்தா கால் வலிக்கும் அப்படி சொல்றது. இனமொழி விடைனா வினாவிற்கு விடையாக இனமற்ற மற்றொன்றை கூறுதல். நம்ம எப்படின்னா அதுக்கு சம்மந்தமா இன்னொன்று, உனக்கு கவிதை எழுத தெரியுமான்னு கேட்டா எனக்கு கட்டுரை தான் எழுத தெரியும். பாட்டு பாட தெரியுமான்னு கேட்டோம்னா இல்லை எனக்கு பேச்சு போட்டி தான் தெரியும் அப்படி சொல்றது. அவ்வளோதாங்க. வினா 6 வகைப்படும், விடை 8 வகைப்படும். ரெண்டு ஒரு ஓவர் வியூவாக பார்த்துட்டோம்னாவே நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். அவ்வளோதான். Thank you.